Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், கால் டாக்ஸியில் 14.7 லட்சத்தை தவறவிட்ட துபாய் பயணி, ஜாலியாக செலவு செய்து சிக்கிய ஓட்டுநர் தொடர்பான தகவலை பார்ப்போம் வாருங்கள். சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து கால் டாக்ஸியில் பயணம் செய்த துபாய் பயணி ஒருவர் 14.7 லட்சத்தை தவறவிட்டார். அதை உரியவரிடம் ஒப்படைக்காமல் ஜாலியாக செலவு செய்த ஓட்டுநர் போலீசாரிடம் சிக்கினார். கேரள மாநிலம் கோழிக்கோடு மாவட்டத்தைச் சேர்ந்த தோல் தொழில் செய்து வரும் தொழிலதிபர் அப்துல் ரஷீத், வயது 40. இவர் துபாய் மற்றும் சவுதி அரேபியாவில் தொழில் செய்து வருகின்றார். இவரும் இவரது நண்பர்கள் சிலரும் கடந்த மாதம் சென்னை வந்தனர். பின்னர் ரயிலில் கேரளா சென்றனர். இந்த நிலையில் மீண்டும் துபாய் செல்ல கடந்த 13ஆம் திகதி கேரளாவிலிருந்து நீலகிரி எக்ஸ்பிரஸ் ரயிலில் அதிகாலை 5 மணிக்கு சென்னை ரயில் நிலையம் வந்திறங்கினர். அங்கிருந்து மதன்குமார் வயது 39 என்பவரின் கால் டாக்ஸியின் மூலம் விமான நிலையத்துக்கு சென்றுள்ளனர். விமான நிலையத்தில் இறங்கிய அப்துல் ரஷீத் மற்றும் அவரது நண்பர்கள் விமானத்தில் ஏறிவிட்டனர். அவர்களை ஏற்றிச் சென்ற கால் டாக்ஸியில் அப்துல் ரஷீத் தனது பை ஒன்றை தவறுதலாக விட்டுவிட்டார். அதில் 14.7 லட்சம் மதிப்புள்ள 82,000 சவுதி ரியால் நோட்டுகள் இருந்தன. மதன்குமாரும் பயணிகள் தவறுவிட்டு சென்ற பை என்று தெரிந்தும் அதை போலீசில் ஒப்படைக்க மனம் வரவில்லை. 2 நாட்கள் அதை சும்மா வைத்திருந்த மதன்குமார் தனக்கு தெரிந்த ஒருவர் மூலம் சவுதி அரேபியா ரியாலை இந்திய பணமாக மாற்றியுள்ளார். பணத்தில் ரூபா 1.5 லட்சம் தனது மனைவிக்கு நகைகள் வாங்கி கொடுத்துள்ளார். தனது வீட்டு உரிமையாளரிடம் 5.5 லட்சத்தை கொடுத்து லீஸ் அக்ரிமெண்ட் போட்டுள்ளார். வழக்கம் போல் சென்ட்ரலில் கால் டாக்ஸியில் ஓட்டி வந்துள்ளார். இந்த நிலையில் பணத்தை பறிகொடுத்த அப்துல் ரஷீத் சென்னை திரும்பியுள்ளார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு வந்த அவர் ரயில்வே போலீசாரிடம் தனது கைப்பை 82,000 ரியாலுடன் கால் டாக்ஸியில் தவற விட்டு விட்டதாகவும் அதை ஓட்டுநர் எதுவும் ஒப்படைத்தாரா என்று கேட்டுள்ளார். சென்னை போலீஸ்காரரோ இல்லை என்று தெரிந்ததும் அந்த கால் டாக்ஸியின் அடையாளம் தெரியுமா என்று கேட்டபோது அதிகாலை என்பதனால் ஞாபகத்தில் இல்லை என்று கூறியுள்ளார். இதையடுத்து போலீசார் 13ஆம் திகதி அதிகாலை ரயில் நிலைய வாசலில் உள்ள கண்காணிப்பு கேமராவை ஆராய்ந்தபோது ஓட்டுநர் மதன்குமார் ரசீதின் பையை தோளில் வைத்து தனது காருக்குள் அழைத்துச் செல்வது தெரிய வந்தது. உடனடியாக மதன்குமார் குடியிருக்கும் சூளை பகுதிக்கு சென்ற போலீசார் அவரை கைது செய்தனர். மதன்குமாரிடமிருந்து 4 லட்சம் ரொக்கப்பணம், அவரது மனைவிக்கு வாங்கி கொடுத்த நகைகளை பறிமுதல் செய்தனர். பொதுவாக பயணிகள் தவறவிடும் பொருட்களை நேர்மையாக ஒப்படைக்கும் ஓட்டுநர்களை பார்த்த போலீஸ்காரருக்கு மதன்குமாரின் செய்கை அதிர்ச்சி அளித்துள்ளது. இன்று நாங்கள் பார்த்த விடயம்.
கால் டாக்ஸியில் 14.7 லட்சத்தை தவறவிட்ட துபாய் பயணி, ஜாலியாக செலவு செய்து சிக்கிய ஓட்டுநர். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.